செவ்வாய்கிழமை செவ்வாய் ஹோரையில தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இந்த ஒரு வெற்றிலை தீபத்தை நாம ஏத்தி வச்சு முருகனை வழிபட்டு வந்தோம் சொந்த வீடு கனவு நிறைவேற தானா வழிபிறக்கும் அதோட நிலம் சம்பந்தமான அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும் வெற்றிலை தீபம் ஏத்துறதுனால அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி கூடி வரும் வெற்றிலை தீபத்தை எப்படி முறையா ஏத்தணும்னு நிறைய பேர் கேக்குறீங்க இதுக்கு ஒரு மனையில முருகனுக்குரிய ஷட்கோண கோலத்தை வரைஞ்சு அதுல சராட்சர மந்திரமான சரவண பவங்கிற எழுத்தியும் எழுதி வெற்றிலைய காம்ப கிள்ளி இதை சுற்றிலும் வச்சுக்கணும் இதுக்கு மேல நாம ஆறு அகல் விளக்கு வச்சு ஏத்தனும் அதுக்கு நான் இந்த மாதிரி வேலோட இருக்கக்கூடிய ஆறுமுக விளக்க தான் வச்சு ஏத்த போறேன் இல்ல சந்தனம் குங்குமம் வச்சு வெற்றிலை மேல வெற்றிலும் பூக்களை வச்சு அலங்கரிச்சுக்கலாம் முருகர் சிலையோ படமோ இருந்தா பொட்டு வச்சு பூவும் வச்சு அலங்கரிச்சுக்கோங்க இதுல நெய் ஊத்தி விளக்கேத்துறது அவ்வளோ ஒரு விசேஷம் அதனால முடிஞ்ச வரைக்கும் நெய் ஊத்தி விளக்கேத்திக்கும் நம்ம முருகனை நினைச்சு மனதார இந்த நெய் தீபம் ஏத்தி எந்த ஒரு கோரிக்கை வச்சா கண்டிப்பா அது நிறைவேறும் இல்ல வச்ச ஆறு காம்ப ஆறு விளக்குலயும் போட்டுக்கலாம் இப்போ இந்த ஆறுமுக விளக்கு நம்ம ஸ்ரீ ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல ரெண்டு சைசஸ்ல அவைலபிள் இருக்கு தேவை இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க